ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒயர் கூடை, பிஞ்சு போன ஒயர் கூடையை எப்படி சரி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கைப்பிடி பாருங்களேன், எவ்வளோ மோசமாக பிஞ்சு போயிருக்குன்ட்டு. இந்த கைப்பிடியை தான் இப்போ நான் வந்து சரி பண்ண போகிறேன். என்கிட்ட பார்த்தீங்கன்னா கூடை நல்லா இருக்குது, ஆனால் கைப்பிடி வந்து நல்லா அப்படியே தேஞ்சிருச்சு. மேலே இருந்த ஒயர் நிறைய வருஷங்கள் ஆயிடுச்சுல்ல, அதனால் தேஞ்சு போய் அது பிஞ்சு பிஞ்சு இருக்குது. அதனால் நான் இப்போ வந்து கைப்பிடியை மாற்றலாம் அப்படின்னு இருக்கிறேன். மாற்றலான்றது அந்த கைப்பிடியை நான் கழட்டி எடுக்காமல் இதுக்கு மேலேயே வேறு கைப்பிடி போட போகிறேன். அதுதான் எப்படின்னு காட்ட போகிறேன். எனக்கு என்கிட்ட வந்து அந்த ப்ளூவும் ரெட்டும் இருக்குல்ல, அந்த ஒயர் இப்போ இல்லை. என்கிட்ட என்ன ஒயர் இருக்கோ அதை வச்சு தான் நான் போட போகிறேன். ஃபஸ்ட்டு ஆல்ரெடி ஒரு பக்கம் போட்டு பார்த்தேன், நல்லா வந்தது. அதனால தான் உங்களுக்கு இதை சொல்லி தரலாம், தேவைப்பட்டால் நீங்களும் போடுவீங்களா, அதுக்காக தான் ரெண்டாவது கைப்பிடியை நான் போடுறதே உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டியிருக்கேன். ஆக்சுவலாக இந்த கூடையோட கைப்பிடியோட அளவு பார்த்தீங்கன்னா ஏழரை அடி. வெளியில் பின்னுற ஒயரோடைய அளவு வந்து ஏழரை அடி. உள்ளாடி ஒயர் வந்து நான் வந்து இந்த பழசை தான் யூஸ் பண்ண போகிறேன். அதனால தான் வெளியில் பின்னுற ஒயர் மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். ஏழரை அடியில் ரெண்டு ஒயர் எடுத்திருக்கேன். ஒன்று சிகப்பு, இன்னொன்று வந்து ஆரஞ்சு. ரெண்டு ரப்பர் பேண்ட் எடுத்திருக்கேன். அந்த ரெண்டு ரப்பர் பேண்டையும் கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ஒயர் வந்து திரும்பவும் பிரிஞ்சு வராமல் இருக்க நான் வந்து அந்த ரப்பர் பேண்ட் வச்சு கட்டி வச்ச போகிறேன். இந்த மாதிரி நல்லா இழுத்து ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா டைட்டாக கட்டி வச்சிடணும். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு கட்டி வச்சிடலாம். அப்போ தான் வந்து ஒயர் வந்து லூஸ் ஆகாது. ரெண்டு பக்கமும் நல்லா இழுத்து கட்டி விட்டாச்சு. இப்போது எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒயரை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ரெண்டு பக்கமே எக்ஸ்ட்ரா ஒயர் இருக்கும், அதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த இதையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து கூடை வந்து க்ரிப்பாக நிற்க வைக்கிறதுக்காக நான் வந்து போட்டு வச்சது தான். அதையும் இப்போ நான் வந்து ரெண்டு பக்கமுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். பின்னுறதுக்காக ஏழரை அடி ஒயர் எடுத்து வச்சுருந்தேன்ல, அதை இப்போது ஆல்ரெடி நம்ம பழைய அந்த கைப்பிடிக்கு சொருகி இருந்த இடத்துலையே திரும்ப இதையும் சொருகிக்கலாம். ரெண்டையும் சொருகி சமமாக எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் நம்ம முதல்ல வந்து கைப்பிடி எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் இப்போவும் இதுக்கு மேலேயே நம்ம கைப்பிடி போடணும். கைப்பிடி போட உங்களுக்கு தெரியலன்னா நான் வந்து அழகாக டீட்டெயிலாக வந்து வீடியோ கொடுத்துருக்கேன். உங்களுக்கு லிங்க் இதில் கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள். கைப்பிடி வந்து எப்படி பின்னுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ இருக்குது, அதை பாருங்கள். நம்ம அதில் எப்படி பின்னுவோமோ அதே மாதிரி இந்த கைப்பிடிக்கு மேலே, பழைய கைப்பிடிக்கு மேலே நம்ம இதை மாதிரி பின்னிக்கணும். நல்லா டைட்டாக உள்ளே இருக்க ஒயர் தெரியாத அளவுக்கு டைட்டாக பின்னணும். நான் வந்து நல்லா டைட்டாக பின்னிருக்கேன். உள்ளே இருக்க ஒயர் வந்து உங்களுக்கு சுத்தமாகவே தெரியாது. இந்த மாதிரியே நம்ம பின்னிட்டு வரலாம். இது வந்து நம்ம கைப்பிடி எப்படி மற்ற கூடைங்களுக்கு போடுவோமோ அதே மாதிரி தான்.
இப்போ நான் இவ்வளோ தூரம் பின்னிட்டேன். ரப்பர் பேண்ட் கட்டியிருந்தோம்ல அந்த இடத்துக்கு வந்துட்டேன். இப்போ நம்ம ரப்பர் பேண்டை கட் பண்ணி எடுத்துடலாம். உள்ளாடி ரப்பர் பேண்டை வச்சு நம்ம கைப்பிடி போட வேண்டாம், ஏன்னா அது இருந்துச்சுன்னா உள்ளாடி வித்தியாசமாக தெரியும் அந்த இடம். அதனால ரப்பர் பேண்டை கட்டி கட் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம வந்து கைப்பிடி போடும்போது பழைய ஒயர் ஆல்ரெடி பின்னி வச்சுருந்ததுனால அந்த இடத்துல நம்ம எக்ஸ்ட்ரா ஒயர் சேர்க்கலை. இப்போ மீதி இருக்கிற இந்த இடத்துல வந்து பின்னலை, வெறும் உள்ளே உள்ள ஒயர் மட்டும்தான் இருக்குது. அப்போ இது கொஞ்சம் தின்னாக இருக்கும், பார்க்குறதுக்கு மெலுசாக இருக்கும். அதனால ரெண்டு சின்ன ஒயரை எடுத்து அதுக்குள்ளாடி நான் சொருகிட்டேன். அப்போ இந்த இடமும் உங்களுக்கு திக்காக வரும். அதுக்காக தான் இந்த இதுக்கு உள்ளாடியே நான் வந்து ரெண்டு சின்ன ஒயரை வந்து இந்த ரெட் கலர் ஒயர் ரெண்டு வந்து சொருகி வச்சுருக்கேன். இது கூடவே இதை பின்னலாம். அந்த பக்கம் எங்கே கைப்பிடியோட ஒயர் வருதோ அந்த ரப்பர் பேண்ட் கட் பண்ணி வச்சு கட் கட்டி வச்சுருக்கோம்ல அந்த இடம் வந்ததும் இந்த ஒயர் வந்து மீதி இருக்கிறதை கட் பண்ணி எடுத்துடலாம். அப்போ தான் இந்த இடம் வந்து மேலே இருக்க இடம் வந்து நமக்கு திக்காக இருக்கும். இப்போ ரெண்டாவது ரப்பர் பேண்ட் கட் கட்டியிருந்தோம்ல அந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். ரப்பர் பேண்டையும் கட் பண்ணிவிட்டு அந்த ரெட் கலர் ஒயர் ரெண்டு ஜாயின் பண்ணோம்ல அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அப்போ தான் வந்து நமக்கு வந்து கூடை பின்னுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல வந்துட்டு நம்ம அந்த பின்னி வச்சுருக்க முன்னாடி பின்னி வச்சுருக்க ஒயர் இருக்குல்ல, அதை நம்ம ஒரு கையால் எப்படியாவது நல்லா டைட்டாக பிடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து அந்த ஒயர் வந்து லூஸ் ஆகி கீழே போயிட்டே இருக்கும். அது போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம கையால் வந்து பின்னும் போதே கொஞ்சம் டைட்டாக அதை பிடிச்சிருக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஒயர் வந்து இதுக்கு உள்ளாடி போயிடும். இப்போ கொஞ்சம் போனால் அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு டைட்டாக இருக்கும். நம்ம அதை லூஸாக விட்டுட்டோம்னா அது கீழே கீழே போயிட்டே இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்து பின்னணும். நான் வந்து அதெல்லாம் பார்த்து நல்லா அழகாக பின்னிட்டேன். எனக்கு வந்து இந்த கைப்பிடி வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா வந்து நல்ல இரும்பு கம்பி மாதிரி நல்லா டைட்டாக சூப்பராக இருந்தது. நல்லா டைட்டாக இருந்தது கைப்பிடி. நீங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு கூட வந்து ஒயர் வந்து இந்த மாதிரி கைப்பிடி ஒயர் பிஞ்சு போயிருந்தால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் கைப்பிடி பின்னி முடிச்சிட்டேன் பாருங்கள். நம்ம கைப்பிடி போடும்போது எப்போ எப்படி அதை உள்ளாடி விட்டு சொருகுவோமோ அந்த மாதிரியே சொருக வேண்டியதான். இப்போ நீங்கள் வந்து நினைக்கலாம், ஏன் நான் வந்து பழைய கைப்பிடி எடுக்கலைன்னு சொல்லிட்டு. அதை நான் எடுத்தேன்னா உள்ளே இருக்க ஒயர் எல்லாமே எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது கூட வந்து லூஸ் ஆகிடும். ஏன்னா நம்ம டைட்டாக உள்ளாடி வந்துட்டு ஒயர்லாம் நிறைய சொருகி வச்சுருப்போம், கைப்பிடியோட ஒயரெல்லாம். அது எல்லாமே நம்ம கழட்டி எடுத்தோம்னா கூட வந்து கண்டிப்பாக லூஸ் ஆகிடும். அதனால் அதை எடுக்காமல் எப்படி பண்ண முடியும் அப்படின்னு பார்த்து தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நல்லா சூப்பராக எனக்கு வந்தது. கைப்பிடி வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ கைப்பிடி போட்டாச்சு. அந்த கைப்பிடியை வந்து கூடையோட ஜாயின் பண்ணி வைக்கணும்ல, அந்த ஒயரையும் நம்ம போட்டுடலாம். கைப்பிடி பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. ஏன்னா வந்து பழைய கைப்பிடிக்கு மேலே போட்டிருக்கனால நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு வேணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் ஒயர் போட்டு கூடையும் கைப்பிடியையும் நல்லா ஜாயின் பண்ணிட்டேன். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீலக்கடலோட இணைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் ஆல்ரெடி நாங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு கூட வேணும்னாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். கூட ஆர்டர் எடுத்து நாங்கள் உங்களுக்கு செஞ்சு தருவோம். ஒரு ஒயர் கூட, ரெண்டு ஒயர் கூட, மூணு ஒயர் கூட, எந்த எவ்வளோ ஒயரில் கூட வேணுனாலும் செஞ்சு தருவோம். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.